ஆன் பண்ணிக்கோங்க. ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரே போற்றி. இன்னைக்கு நாம யூடியூப் சேனல்ல சனிக்கிழமை சனி பிரதோஷத்துல அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயில். இப்போ நான் கோயிலில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு பார்க்க போறீங்க. இப்போ இந்த லைன் ஃபுல்லாகவே இப்போ நம்ம கோயிலை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கு பிறகு இங்கே வந்து தரிசனத்துக்காக வந்து நின்றுட்டு இருக்காங்க. இன்னைக்கு குறைஞ்சது ஒரு 1000 பேருக்கு மேலேயாவது நம்ம கோயிலுக்கு இன்னைக்கு வந்திருப்பாங்க அப்படின்றது நம்ம இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி மூலமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ இந்த திருக்கோயிலில் பிரதோஷம் இருக்கு. அப்படி என்ன ஒரு சிறப்பான ஒரு பிரதோஷம் நம்ம கோயிலில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சனிக்கிழமை வர பிரதோஷத்துக்கு சிறப்பு அதிகம். ஏன்னா அந்த 4:30லேருந்து 6 மணிக்குள்ள அந்த சந்தியா வேளையில தோஷங்கள் அனைத்தும் நீக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் தான் ஒரு பிரதோஷம் அப்படின்றது. இந்த பிரதோஷ தினத்துல நாம நித்தம் நித்தம் நடக்கக்கூடிய ஏதாவது பிரச்சனைகள், கஷ்டங்கள், நம்ம தெரியாத செய்கிற பாவங்கள், இது எல்லாமே இந்த பிரதோஷத்துக்கு வந்து நம்ம வழிபடும் பொழுது அதுல இருந்து மீண்டு நமக்கு ஒரு நல்ல விமோச்சனம் கிடைக்கும் அப்படின்றது தான் உண்மை. இதுக்கு நிறைய புராண கதைகள்லாம் இருக்கு. நம்ம சுருக்கமா பார்க்க போனோம்னா பாற்கடலை கடையும் பொழுது முதல்ல ஆழகால விஷயம் தான் வருது. அந்த ஆழகால விஷயத்த தேவர்கள் எல்லாரும் போய் வேண்டிக்கிறாங்க சிவபெருமான் கிட்ட. இந்த ஆழகால விஷம் உலகத்தையே அழிக்கும் ஒரு பயங்கரமான ஒரு விஷயம். இந்த விஷயத்துல இருந்து நீங்க எங்களை காப்பாற்றணும்னு வேண்டிக்கிறாங்க. அப்போ சிவபெருமான் அந்த ஆழகால விஷயத்த அவர் விழுங்குறாரு. அவர் விழுங்கும் போது அம்மை இந்த கண்டத்துல கை வச்சிடுறாங்க. அப்போ அவருக்கு இந்த கண்டத்திலேயே அந்த விஷம் வந்து நின்று விடுகிறது. அப்போ அந்த உலகை காப்பதற்காக அந்த விஷத்தை உலக உயிர்கள் அழிந்து விடக்கூடாது அப்படின்றதுக்காக சிவபெருமான் தானே ஏற்றுக்கொண்டு உலக உயிர்களை காப்பதற்காக அந்த நேரம் தான் இந்த பிரதோஷ வேலை அப்படின்றது. தேவர்கள் அவர்களுக்கு சிவபெருமானுக்கு நன்றி சொல்ல மறந்த மறுபடியும் அவங்க பாற்கடலை கடைந்து அமுதம் எடுக்க போயிடுறாங்க. அப்போ என்ன ஆகுது, அவங்களுக்கு ஒரு தோஷம் உருவாகுது. ஏன்னா நம்மளுக்கு உதவி செய்தவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் இல்லையா? ஏன்னா அந்த ஆழகால விஷம் அழிக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த விஷயத்த சிவபெருமான் விழுங்கியதன் மூலமா நாம எல்லாருமே காப்பாற்றப்பட்டோம் அப்படின்றத அவங்க உணராமலே இருந்தாங்க. அதற்கு பிறகு அவருடைய தவறை உணர்ந்து சிவபெருமான் கிட்ட மன்னிப்பு கேட்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இந்த தோஷங்கள் நீக்கக்கூடிய இந்த 4:30ல இருந்து 6 பிரதோஷ தினத்துல அவர்களும் வந்து சிவபெருமானை அவர்களும் வலம் வந்து இந்த நேரத்துல வழிபடுவதாக ஒரு ஐதீகம். அதனாலதான் கோயில்களுக்கு செல்லும் பொழுது நாம இடையில யார் கூடயும் எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்றோம். ஏன்னா மறைமுகமாக 33 கோடி தேவர்களும் வந்து இறைவனை எம்பெருமானை வணங்குகிற ஒரு அற்புதமான நேரம். இந்த நேரத்துல நாம கேட்கிற அனைத்து வரங்களும் நமக்கு நிச்சயமா கிடைக்கும். அதனால நம்ம அமைதியா ஓம் நமச்சிவாய என்னும் பஞ்சாட்சரம நாமத்தை சொல்லி நாம வழிபாடு செய்யும் பொழுது, நாம வலம் வரும் பொழுது, அதே நினைப்பாக நாம கோயில்களுக்கு நம்ம செல்லும் பொழுது நிச்சயமா நம்மளுடைய வாழ்க்கையிலும் எல்லா கஷ்டங்களும் மறைந்து ஒரு புதுமையான ஒரு வளமான வாழ்வு நிச்சயம் இறைவன் நமக்கு அருள் செய்வார். இந்த பிரதோஷம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் தோஷங்கள் அனைத்தும் நீக்கி வாழ்வில் வளம் சேர்க்க எல்லாம் வல்ல பரம்பொருள் மகாதேவனை சிவபெருமானை நம்ம வேண்டிக்கிறோம். இங்க குடிக்கொண்டிருக்கும் இறைவனுடைய பெயர் அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அப்படின்ற ஒரு திரு நாமத்தோட இங்க அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். நம்மளுடைய திருக்கோயிலுடைய பேர் செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோவில். மேற்கு தாம்பரம் பஸ் ஸ்டாண்டு நீங்க வந்தீங்கனாலே இந்த கோயிலை வந்து வழிபாடு செஞ்சுட்டு தான் பஸ்ஸே ஏறுவாங்க, ஒரு ட்ரெயின் ஏறுவாங்க, ஒரு ஃப்ளைட் ஏறுவாங்க. So whatever they going to start, the starting point is here only. இந்த இடத்துல தான் ஆரம்பம். ஏன்னா செல்வ விநாயகர், விநாயகருடைய பேர் செல்வ விநாயகர். செல்வங்களை எல்லாம் அள்ளி தரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு விநாயகர் அப்படின்றது ஒரு பேர் இவருக்கு. நாம ஒரு ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடி மிக சிறப்பான ஒரு கும்பாபிஷேகமும் நம்ம தரிசனம் செய்தோம் இதே கோயில்ல. நீங்களும் வந்து தொடர்ந்து பல பூஜைகள் விசேஷங்கள்ல கலந்துக்கோங்க. ஒரே ஒரு விஷயம் நான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன், யார் கைவிட்டாலும் இறைவன் நம்மளை கைவிட மாட்டார். அந்த ஒரு நம்பிக்கை நிச்சயமா உங்க மனசுல இருக்குன்னா கோயிலுக்கு வந்து நீங்க தரிசனம் செய்யுங்க. தெய்வத்தோட சக்தி, தெய்வத்தோட ஆசீர்வாதம் சகலவித கஷ்டங்கள்ல இருந்தும் விரோதிகள் இருந்தும் நமக்கு நாமே ஏற்படுத்தி கொள்கிற சில பிரச்சனைகள்ல இருந்து கூட நம்மை காப்பாற்றும். அதனால இறைவனுடைய வழிபாடு, கோயில்களுக்கு சென்று வழிபாடு செய்வது அப்படின்றது காலம் காலமா நம்ம கிட்ட இருந்து வருகிற ஒரு பழக்கம். அந்த பழக்கத்தை நீங்களும் உங்க குழந்தைங்களும் குடும்பமும் தலைமுறையும் தொடரணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். இந்த பிரதோஷம் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளமும் கிடைக்கணும். வருகிற 6ஆம் தேதி, அதாவது பிள்ளையார் சதுர்த்தி வந்து 7ஆம் தேதி, 6ஆம் தேதி லட்சார்ச்சனை நம்மளுடைய கோயில்ல சிறப்பான முறையில் நடைபெற இருக்கிறது. காலையிலிருந்து அபிஷேகம், அலங்காரம், சாயங்காலம் 6 மணிக்கு மேல பூஜைகள் எல்லாமே நடைபெற இருக்கிறது. நிர்வாகம் சார்பாக மற்றும் அதிகாரி நம்ம கோயிலுடைய அனைவர் சார்பாகவும் இருக்கரம் கூப்பி அனைவரையும் 6ஆம் தேதி லட்சார்ச்சனைக்கு வாங்கன்னு அழைக்கிறோம். அதே மாதிரி 7ஆம் தேதி செல்வ விநாயகர் கோயில்ல இங்க விநாயகர் சதுர்த்தி நடைபெற இருக்கிறது. எல்லாருடைய சார்பாகவும் உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய பயணங்கள் இந்த விநாயகர் சதுர்த்தி நம்மளுடைய கோயிலிருந்து தொடங்கணும்னு நம்ம வேண்டிக்கிறோம். நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றமும் சந்தோஷமும் நிம்மதியும் 16 செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்ற உறுதியோடு அனைவரையும் அனைவர் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். என் பேர் லதா, உங்க எல்லாருக்குமே தெரியும். நான் சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையில இருந்து இப்போ நம்ம மேற்கு தாம்பரம் சென்னை 6,45,000 அமைந்திருக்கிற அருள்மிகு செல்வ விநாயகர் கோதண்டராமர் திருக்கோயிலிருந்து. ஓம் நம சிவாய, ஓம் சக்தி.